தானத்தில் கர்ணன் சிறந்தவனா தருமன் சிறந்தவனா அப்படிங்கிறதுக்கு மகாபாரதத்துல கிருஷ்ணன் காட்டிய ஒரு வழி இருக்கும். தர்மன் வந்துட்டு கிருஷ்ணன் கிட்ட கேட்கறாங்க, என்ன கிருஷ்ணா, நானும் தான் தர்மம் பண்றேன், ஆனா தானத்தில் சிறந்தவன் கர்ணன் அப்படின்னு சொல்றாங்களே, அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு என்னமோ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது மலையளவுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு தங்க குவியலை கொடுத்து இதை பொழுது சாயறதுக்குள்ள நீ எல்லாத்தையும் கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு தர்மனுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டு சொல்றாரு. கிருஷ்ணனுடைய பேச்சை கேட்டுட்டு வரவங்களுக்கெல்லாம் அள்ளி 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 கொடுக்குறான். ஆனா குறையவே இல்லை. மலை மலையாவே இருக்கு, குறையவே இல்லை. டைம் முடிய போகுது. சரியா? கொடுத்த சில மணி நேரத்துக்கு முன்னாடி தர்மன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்கிறார். அதே சமயத்துல கிருஷ்ணன் கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கிறான். கிருஷ்ணா, நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, ஒத்துக்கிறேன், நான் தானத்தில் சிறந்தவன் இல்லை என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் என்னை விட கர்ணன் சிறந்தவன் அப்படிங்கிறத நான் இப்பவே உணர்ந்தாகணும் அப்படின்னு சொல்றான். போய் அந்த மரத்துக்கிட்ட நில்லுன்னு சொல்லி தர்மனை அனுப்பி விட்டுட்டு கர்ணனை கூப்பிடுறாங்க. பிறகு கர்ணன் அந்த இடத்துக்கு வரான். கிருஷ்ணா சொல்றான், பொழுது சாய இன்னும் சில மணித்துளிகளே உள்ளன, அதுக்குள்ள இந்த ரெண்டு தங்க குவியலையும் நீ தானம் பண்ணி முடிக்கணும்னு சொன்ன உடனே ரெண்டு பேரை கூப்பிட்டானா. அவர்கள் உதவி செய்ய தகுதியானவர்கள் என்ற நிலையில் இருக்கும்போது ரெண்டு குவியலையும் ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு கதையை முடிச்சாங்க. சோ இதுதான் சிறந்தது. நம்ம 1 லட்சத்தை 1 லட்சம் பேருக்கும் கொடுக்கலாம், அதே 1 லட்சத்தை 10 பேருக்கும் கொடுக்கலாம், அதே 1 லட்சத்தை ஒரே ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் 15 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்ததற்கு மாறாக ஒரே ஒண்ணு வாங்கி கொடுத்திருந்தா கூட அது சிறப்பாக இருந்திருக்கும். நான் அதனுடைய குவாலிட்டியை பத்தி பேசல, இன்னும் அது சம்பந்தமா எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை. இன்னும் வரைக்கும் அது சிறப்பா ஓடிட்டு இருக்குங்கிறத.